ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அயலூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல நலச்செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இரண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பன்னிரெண்டு லட்சம் மட்டுமே ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க குறைந்த விலையில் இந்த இடம் இடைவெப்பை நம்மகிட்ட இருக்குது நேரில் வந்து பாருங்கள் நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள் உங்கள் கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருந்தால் சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ